திருச்சியில் கிரடாய் அமைப்பு சார்பில் 3 நாள் நடைபெறும் பேர் ப்ரோ 2024 வீடுகள் கண்காட்சியை அமைச்சர் KN. Nehru இன்று தொடங்கி வைத்தார். கிரடாய் அமைப்பு இந்திய கட்டுமான நிறுவனங்களின் கூட்டமைப்பு கடந்த 1999ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பின் அங்கமாக திருச்சி கிரடாய் சார்பில் திருச்சியில் ஆண்டுதோறும் வீடுகளின் கண்காட்சி நடத்தப்படுகிறது. அதன்படி 9வது ஆண்டாக திருச்சி கிரடாய் அமைப்பு சார்பில் பேர் ப்ரோ 2024 என்ற பெயரில் வீடுகளின் கண்காட்சி திருச்சி மத்திய பஸ் நிலையம் அருகே உள்ள கலையரங்கத்தில் இன்று தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN. Nehru கலந்து கொண்டு கண்காட்சி அரங்கை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து கண்காட்சியை பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் கிரடாய் கண்காட்சி விழா மலர் வெளியிடப்பட்டது. 2000த்திற்கும் மேற்பட்ட படைப்புகள் இந்த கண்காட்சியில் அனைத்து சேவைகளும் ஒரே கூரையின் கீழ் இருப்பதால் எங்கு வீடு வாங்கலாம், என்ன விலையில் வாங்கலாம் என்பதை வாடிக்கையாளர்களே தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் கண்காட்சியில் 1000க்கும் மேற்பட்ட படைப்புகள், 24 கட்டுமான நிறுவனத்தினர்களும், 4 வங்கிகள் மற்றும் வீடுகளுக்கான கதவுகள், டைல்ஸ், உள் அலங்காரம், எலக்ட்ரிக்கல்ஸ் போன்ற 13 நிறுவனங்களுடன் 50 ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சியில் வீடு வாங்குபவர்களுக்கு வெவ்வேறு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது. இங்கு ரூபாய் 30 லட்சம் முதல் ரூபாய் 5 கோடி வரை உடன் குடிபோகும் நிலையிலும் சில மாதங்களில் முடிவேறும் நிலையிலும் வீடுகள் உள்ளன. பொதுமக்கள் கண்காட்சியை காண அனுமதி இலவசம். கண்காட்சி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடக்கிறது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார், மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, தமிழ்நாடு கிரடாய் தலைவர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.